ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், சின்ன பண்ணுற வேலையை பாருங்கள். இங்கே பாருங்கள், சாப்பிடவே விட மாட்றான். இங்கே பாருங்க, அவன் பண்ணுற வேலையை பாருங்கள். சின்ன இங்கே விடு, அப்பா விடு. அவன் பண்ணுற வேலையை பாருங்க. சாப்பாடு சாப்பிட்டு எந்திரிக்க விட மாட்றான். கையை விடவே மாட்றான். அந்த கையை என்னதான் இருக்கும் அந்த கையில். எப்படி கொஞ்சரா பாருங்க. சின்ன, ஐயோ சின்ன இங்கே பாரு, என்ன பண்ணுறேன்னு பாரு நீ. இங்கே பாருங்க, இவன் எப்படி பண்ணுறா பாருங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற செல்லப்பிராணி இப்படி தான் பண்ணுறாங்களா? உங்கள் வீட்டில் பூனைக்குட்டி இருந்துச்சுன்னா எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் பூனையும் இந்த மாதிரி தான் வாழ்த்தனம் பண்ணுமா? சாப்பிட கூட விடாமல் கையை பிடிச்சி கடிக்கிறான். கையை பிடிச்சி கடிக்காத சின்ன. பாருங்க, அவ்வளோ கொஞ்சம். சரிங்க, வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you, thank you for வாட்சிங். சின்னு இங்கே பாரு, இவன் என்ன பண்ணுற பாரு, இரு வரேன்.